கோவளத்தில் அஜித் படம் ஷூட்டிங் நடிக்கும்போது கேட்டிருக்காங்க, யார் கேப்டன் சொன்னா நடிச்சிருவாங்க. சொன்ன ஒன் ஹவரில் அட்டி தும்சம் முடிஞ்சு சார். அன்னைக்கு வாங்கின அட்டி தான் திரும்பி கொடுப்பாங்க இந்த பக்கம்.
அஜித் நடிகர் அஜித்
நஜீத் அஜித் அருண் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்றாரு, இந்த மாதிரி கார்த்திக் ஒழுங்கான கால் சீட் கொடுக்கல வரமாட்டேன்றாரு. சொன்ன உடனே கார்த்திகை வந்து நடிகர் சங்கத்தை வர வச்சு அடிச்சு அடி தான் உன்னோட திரும்பி விட பார்க்கலாம். எவன்
வாங்க பூர்ண வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
வீழ்ந்து விடாத வீரம் மண்டியிடாத மானம், இந்த சொல்லுக்கு சொந்தக்காரர் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான். யாருக்கும் வணங்காத வணங்காமுடி தான் எங்கள் அன்பு தலைவர் புரட்சி கலைஞர். புரட்சி கலைஞரை பற்றி எல்லாரும் வந்து ஏதோ பேசியிருப்பாங்க, எத்தனையோ தொண்டர்கள் வந்திருக்காங்க, எவ்வளோ பேர் பேசுவாங்க, எல்லாம் மீடியா மேலே குறை சொல்லுவாங்க. யாரும் தலைவர் வந்து எப்பவுமே வந்து யாரும் குறை சொல்ல மாட்டார். ரெண்டாயிரத்தி அஞ்சில் சொல்லுவார், சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் எட்டு லைன் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில். அதில் என்ன சொல்லுவார்னா, நன்றி கெட்ட உலகம் நன்றி கெட்டவர்கள் சினிமாக்காரர்கள் தான். ஏன்னு கேளுங்க, இன்றைக்கி இந்த நடிகர் சங்கத்தை உருவாக்குனதே கேப்டன் புரட்சி விஜயகாந்த் தான். சங்கத்தை கடன் அடைச்சவர் அவர் தான். அப்பேற்பட்ட தலைவருக்கு அந்த தென்னிந்திய நடிகர் சங்கத்திலிருந்து ஒரே ஒருத்தரோட கண்டனம் தெரிவித்து ஒரு மாலை தெரிவித்து பேனர் வச்சு கொண்டு வந்து தலைவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தவே இல்லை. எல்லாம் லோக்கல்லே இருக்கானுங்க, வெளியே இருந்துட்டு வெளியே இருக்காங்க வெளியே இருக்குன்னு சொல்லிட்டு மறுநாள் வந்து வேஷம் போகிறதுக்கா சீன் போகிறதுக்கா வந்து இங்கே கேப்டன் கிட்ட வந்து அழுகுற மாதிரி நடிக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. இதில் வந்து உண்மையாக வந்து ஒரு நாலஞ்சு பேர் தான் கேப்டன் இருந்தாங்க. சினிமா உலகத்தை மீட்டெடுத்தவரே கேப்டன் தான். அவருக்கு வந்து இறுதி அஞ்சலி வந்து சரியான முறையில் செலுத்தாமல் சும்மா கண் துடைப்புக்காக நான் தென் தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் நாங்கள் விழா எடுக்கிறோம் அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு போனாங்க. எனக்கு முழுக்க முழுக்க கோபம் வந்து நடிகருங்க மேலே தான். இந்த பத்திரிகைங்களெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா பத்திரிகைலாம் கேப்டனுடைய இயல்பு, அவர் கோவப்படுவார், எப்படி தொண்டர்கிட்ட கோவப்படுவார் அந்த மாதிரி கோவப்படுவார். ஆனால் அவர்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க நடிகர் சங்கம் தான் எங்களை வந்து தலைவரோட வந்து தூக்கி விடணும். அவங்க தான் வந்து கிட்ட இருந்து இந்த இறுதி ஒதுக்கணும். நடிகர் சங்கம் சிவாஜி கணேசன் எந்த அளவுக்கு பண்ணார், ஒரு புள்ள மாதிரி இருந்து பண்ணார். நீ எப்படி வந்து பண்ணிருந்த எங்களுக்கு ஒரே ஒருத்தரோட அந்த தலைவர் செயலாளர் போல ஒரே ஒருத்தர் கூட வரல. அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக வந்து மிகவும் கடினம்.
நடிகர் அஜித் வரலன்றாங்க, அதை எப்படி பாருங்க?
அவர் நான் உங்க ஓப்பனாக சொல்லிட்டுங்களா, எல்லாரும் நிறைய பேர் சொல்லுவாங்க வடிவேலு வரல வரல சொல்லுவாங்க. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கிட்ட சினிமாவில் இருக்கும் நடிகர் சங்கத்தில் வந்து உதவப்பட்டவங்களாம் இன்னைக்கு வரல. உதவப்பட்டவன் அடிப்பட்டவன் அடிப்பட்டவன்.
அஜித்
ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஓப்பனாக சொல்றேன். பிரியாத வர வேண்டும் சொல்லிட்டு ஒரு படம், அந்த படம் வந்து கோலத்தில் ஷூட்டிங் நடக்குது. அந்த படத்தில் வந்து லாஸ்ட் சீன் ரெண்டு சீன் நடிக்கணும். அந்த படத்தை நடிக்கிறது வந்து பிரசாந்த் வந்து கேட்டு ஒரு மேரேஜ் ஆயிடுச்சு, நான் நடிக்க மாட்டேன், கால் சீன் போகணும்னு சொல்லி கால் சீன் வந்து ஒதுக்குனார். ஒதுக்கும் போது போலீஸ் வந்து எவ்வளோ கெஞ்சுறாங்க, அனுப்பவே இல்லை, சாலினி நடிக்க விடல. கேப்டன் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. கேப்டன் போய்ட்டு அனுப்பிச்சிருக்காரு. கேப்டன் வந்து திருவட்டத்தில் வந்து சிம்மாசனம் படம் ஷூட்டிங், ஆனால் இங்கே கோவளத்தில் அஜித் படம் ஷூட்டிங் நடிக்கும்போது கேட்டிருக்காங்க, யார் கேப்டன் சொன்னா நடிச்சிருவாங்க. சொன்ன ஒன் ஹவரில் அடி தும்சம் முடிஞ்சு சார். அன்னைக்கு வாங்கின அடி தான் திரும்பி கொடுப்பாங்க இந்த பக்கம்.
அஜித் நடிகர் அஜித்
நஜீத் அஜித் கேப்டன் கையில் அடி வாங்கினார். அதே மாதிரி நடிகர் கார்த்திக் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் நடிகர் சங்கத்தில் அவங்க ஒய்ஃப் வந்து ச வந்து பிரச்சனை பண்ண மாதிரி அவங்க வீட்டுக்காரர் சரியான முறையில் தண்ணி அடிச்சு படம் நடிக்க மாட்டார். தேவன் படத்தில் அருண் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு, இந்த மாதிரி கார்த்திக் ஒழுங்கான கால்ஷீட் கொடுக்கல வரமாட்டேன்றார். சொன்ன உடனே கார்த்திகை வந்து நடிகர் சங்கத்தை வர வச்சு அடிச்சு அடி தான் உன்னோடு திரும்பி விட்டு பார்க்கலாம். எவன் அவன் கேப்டன் கிட்ட உதவானோ அவன்லாம் சாவுக்கு வரல, நடக்கல. பயம், ஆத்மா வந்து அடிக்குமே அந்த பயம். இதை நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் அதிகாரமாக கேப்டன் உணர்ந்து இதை சொல்கிறோம்.
கேப்டன் மாதிரி பாண்டிச்சேரியில் சிறுமியை இது பண்ணிருக்காங்க, பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்றிருக்காங்க.
தலைவர் கேப்டன் உயிரோடு இல்லை, இருந்திருந்தால் நேரடியாக பொறுத்து க கடுமையான கண்டனம் தெரிவிக்கல. அந்த ஒன்பது பேரும் விரட்டி விரட்டி பிடிச்சி அங்கே தமிழ் தேர்தல் பாண்டிச்சேரி கவர்னர் அவங்க பண்ண வேலையை கேப்டன் பண்ணியிருப்பார். அந்த ஒன்பது பேருக்கும் மரண தண்டனை கொடுத்தாதான் இது சரியான தீர்வு கிடைக்குமே தவிர வேற எந்த தீர்வும் கிடைக்காது.
ஆறு பேர் எத்தனை பேர் கஞ்சா போதையில வந்து பண்ணியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இது யாருங்க காரணம்? முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் காரணம். இங்கேருந்து அங்கே போகுது, அங்கேருந்து இங்கே வருது. முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் காரணம். இந்த ஆட்சி வந்ததுலேருந்து கஞ்சாவும் போதையும் இதுதானே அதிகமாக போயிருக்கு. விலைவாசியும் விலைவாசியும் அதிகமாயிருச்சே தவிர எவனுக்காக நான் வேலை வெட்டி கொடுத்தேன், இவ்வளோ பேருக்கு வேலை வெட்டி கொடுத்தேன். இப்போ பொதுவாக டிரான்ஸ்போர்ட் எடுத்துங்க, டிரான்ஸ்போர்ட்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சாவது ஊதிய ஒப்பந்தம் ஏடிஎம்கே போன ஆட்சியில் வந்து அவங்க இருக்கும்போது வந்து இவங்க போடு இருபத்தஞ்சு பதினஞ்சு பர்சன்ட் தரேன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் சொல்லிட்டு ஒன்பது நாள் ஸ்ட்ரைக் பண்ணி ஒன்றாவது வந்து உங்களுக்கு தொழிலாளி வந்து திசை விருப்பாங்க. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே டிரான்ஸ்போர்ட் தொழிலாளிக்கு வந்து இன்னமும் போடுறாங்க. மூணு வருஷம் ஒப்பந்தத்தை நாலு வருஷம் ஆக்கி அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை டிஏ வந்து ரிட்டையர்ட் ஆனவங்க தொண்ணூத்தாறு மாதம் டிஏ அவங்க கொடுக்கல, வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு பத்து பைசாவும் தரல. இதுதான் இவங்க ஆட்சி. இந்த மாதிரி ஆட்சியுடைய இவங்க ஆட்சியாளர்கள் இது வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் ஒன்றா இலவசம், மகளிருக்கு இலவசம். அவங்க பேசுகிற வார்த்தை மகளிருக்கு இலவசம். இப்போ போதா வரைக்கும் ஏற்கனவே கஞ்சா அட்டு அட்டூழியம் நடக்குது, போதை அட்டூழியம் நடக்குது. பசங்க வந்து காலேஜ் பசங்க, கல்லூரி பசங்க ரொம்ப அநியாயமாக நடந்துட்டு இருக்காங்க. இதை சட்டி கேட்கறதுக்கு ஒரு பொசிஷன் கிடையாது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரலாம் மாதம் ஆயிரம் ரூபாய் இலவசமாக தர. யாருடைய அப்பம் பணத்தை தர? உன்னுடைய சொந்த பணத்துல இருந்து கொடுத்து பாரு. மக்களுடைய வரி பணத்தை ஏன் எடுத்து கொடுக்குற? உன் சொந்த பணத்துல தர நீ சொல்லு. நீ தான் இப்போ கெடுத்து விடுறது, இளைஞர்களை கெடுக்கிறதே நீ தானே. ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான்? அப்போ ஒரு சாதாரண அவனை தனிப்பட்ட முதல்ல ஆறாவது படிக்கிறவனுக்கு அவனுடைய தனிப்பட்ட அக்கௌண்ட் ஆயிரம் ரூபாய் போட்டால் அவனுடைய அவனுடைய வாழ்வாதாரம், அவனுடைய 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 முயற்சி, அவனுடைய தேவை, இதெல்லாம் என்ன சிந்தனையில எங்கே போய் சேரும்? இந்த ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம படம் போகலாமா, பெப்புக்கு போகலாமா, தண்ணி அடிக்கலாமா, ஊரை சுத்தலாம், இதுதான் போகும். நாட்டை திருத்தணும்னா ஒரே வழி கேப்டன் விஜயகாந்துடைய துணைவார் அனும அந்நியார் பிரேமலதா அவர்கள் அவர்கள் தான் முன்னிருந்து இன்னைக்கு கூட்டணியில் ஏடிஎம் கூட்டணி பேசியிருக்காங்க. இந்த கூட்டணி மகா வெற்றி பெறும், அனைத்தும் வெற்றி பெறும். புரட்சி கலைஞருடைய புரட்சி கலைஞருடைய நற்பாசைகள், புரட்சிகளுடைய புரட்சி கலைஞர் எது எது நினைத்தாரோ அதெல்லாம் மீண்டும் நடக்கணும்னா அந்நியார்களுக்கு வாய்ப்பளிங்க. எங்களுக்கு இந்த முறை தேமுதிக ஒரு வாய்ப்பு தரங்க தரங்க இருகரும் குப்பி வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ இப்போ வந்து புதுச்சேரியில் ஒரு சம்பவம் நடந்தது. ரொம்ப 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 கஷ்டமா இருந்ததுங்க. அந்த அவங்களெல்லாம் விசாரணை விசாரணைக்குள்ளவே இட்டுன்னு போகக்கூடாது. அவங்க மக்கள்கிட்டயே அவங்கள ஒப்படைங்க. அந்த மக்களே அந்த தண்டனை கொடுப்பாங்க. அது சரியான தண்டனை கொடுக்கணும். இப்போ அஹ், கனிமொழி எம்பி அம்மா சொல்லியிருக்காங்க, அஹ், தமிழ்நாட்டில் ரொம்ப விதவைங்க இருக்காங்க, எப்படியாவது வந்து மது ஒழிப்பு, மது மது கடையெல்லாம் மூடணும்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. அவங்க தமிழ்நாடு அரசு விசாரணைலாம் இருக்க எடுக்கக்கூடாது. இந்த நாய்ங்க ரெண்டு நாய்ங்களையும், அதுவும் ஐம்பத்தாறு வயசு, அந்த ஐம்பத்தாறு வயசு குழந்தை, அந்த ஐம்பத்தாறு வயசு கிழவன் அந்த ஒன்பது வயசு குழந்தைக்கு என்ன என்ன முறை? இதெல்லாம் விசாரணையே இருக்கக்கூடாதுங்க. அவங்க உடனே சுட்டு தள்ளிடணும். இல்லைன்னா மக்கள்கிட்ட கொடுத்துருங்க, மக்கள் பார்த்துப்பாங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா. நம்ம குழந்தை மாதிரி தான்ப்பா அதுவும் ஒரு குழந்தை. அவனுக்கும் பொண்ணு இருக்கான்லப்பா. இந்த மாதிரி அநியாயம் பண்ணிருக்கிறானே, அவனை உயிரோட விடலாமா? அவனை சுட்டு தள்ளணும்பா, அவனை உயிரோட விடவே கூடாதுப்பா. கை குழந்தை விளையாடின்னு இருக்கிற குழந்தையிட்டுன்னு போய் இந்த மாதிரி அநியாயம் பண்ணியிருக்கிறான்ப்பா. இதெல்லாம் எங்க அடுக்கும்? இங்க இந்த நம்ம நாட்டுல இருக்கிறவங்களாம் இவங்கெல்லாம் அவனை விட்டு வச்சுட்டு இருக்கிறாங்களே இவ்வளவு நாளா.
கஞ்சா போதையில பண்ணியிருக்காங்க.
கஞ்சா போதில தான்ப்பா பண்ணிருக்கிறான். கஞ்சா முதல்ல ஒழிக்கணும்பா. கஞ்சா அடிச்சா கூட அவனுக்கு அம்மாவும் கூட பிறந்தவங்க த- கொ- குழந்தைங்க தெரியாதாப்பா. இந்த மாதிரி அநியாயம் பண்ண அவனை பார்த்த உடனே எனக்கு வயித்தெரிச்சலா ஆயிடுச்சு எனக்கு.
இதெல்லாம் விசாரணை நடத்தக்கூடாது, தண்டனை.
ஆனா இல்ல சாவடிக்கணும் அவனை. அவனை பார்த்துட்டு இன்னொருத்தர் திருந்தணும். என்னாண்ட கத்தி இருந்தா அப்படியே குத்திட்டு இருப்பான், ஒரே குத்தா குத்திட்டு இருப்பான் அவனை. குத்திட்டு நான் ஜெயிலுக்கு போயிட்டு இருப்பேன்பா. என்ன இந்த மாதிரி அநியாயம் எங்கேயுமே நடக்காதுப்பா. கை குழந்தை விளையாடுறத காட்டுறாங்கப்பா. மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுப்பா எனக்கு பார்த்துட்டு. அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடுச்சுப்பா. இப்ப பார்த்தா கூட எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுதுப்பா. அவனை உயிரா விடக்கூடாதுப்பா. எடுத்த உடனே சாவடிச்சிடணும் அவனை. எடுத்த உடனே சாவடிக்கணும் அவனை. சிறுவ சிறுவ சாவடிக்க கூடாது, ஒரு அடியா கொன்னு போட்டுடணும் அவனை.
பாதிக்கப்பட்டு தான் இருக்குது. அதுக்கு என்ன தண்டனை வேணால் பொதுமக்களும் தண்டனை கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணணும். எந்த அரசோ போலீஸோ எதுவும் கொடுக்காத மாதிரி எங்கள்கிட்ட ஒப்படைச்சா நாங்கள் தண்டனை கொடுப்போம்.
ஜெயிலில் ஒப்படைச்சா அவங்க திரும்பி உடனே வெளியே வெளியில வந்துடுறாங்க.
தண்டனை கொடுப்போம்.
ஜெயிலில் ஒப்படைச்சா அவங்க உடனே வெளியில வந்துடுறாங்க. மக்கள்லாம் என்ன பண்ணுது, இது மாதிரி ஊழல்லாம் எங்கிட்டு கொண்டாந்து விடுங்க, அந்த தண்டனை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் மக்கள்லாம் அதை விரும்புகிறாங்க. ம் அதில் எந்த பாட்சி மனு இருக்கக்கூடாது. ஆனால் அவனுக்கு தண்டனைலாம் கொடுக்கக்கூடாது, மக்கள் தான் கொடுக்கணும் தண்டனை. ஜெயிலுக்கு அனுப்புனா அவங்க உடனே வெளியே வந்துடுறானோ.
இந்த தமிழ்நாடு அரசு இந்த அரசியல் தான் அப்படி நடக்குது, எந்த அரசும் அப்படி நடக்கலை.
ம் ம்
இல்ல, இது பாண்டிச்சேரியில நடந்தது.
அதான் அதான் பாண்டிச்சேரி தான், பாண்டிச்சேரியில் தான்.
பாண்டிச்சேரியில் தான் நடக்குது.
நாங்கள் பக்கம் கடலூர் பக்கம் தான், பாண்டிச்சேரி தான்.
இந்த மாதிரி எப்பயுமே நடக்கலைல்ல.
ம்
இப்போதானே அந்த ஆட்சியில் அந்த மாதிரி நடக்குதா? இல்லை ஏன் அந்த தீவிரவாதிகள்லாம் வெளியே விடுறாங்க?
ஆமாம்.
ஒரு நல்ல தண்டனையாக கொடுத்து இது பண்ணலாம்ல, ஏன் விட்றாங்க வெளியே? வெளியே விட்றவங்க தானே இந்த மாதிரி பண்ணுறானோ? ம் ம் அவங்களையும் அடுத்து கடைச்சி ஏதாவது இது பண்ணலாம்ல, நல்லா அது நல்லா இருக்கே.
ஆ அவங்களே அது மாதிரி அறுத்து விட்டா பிரச்சனை கிடையாது. அவனை எத்தனை பேர், ஆறு பேராக இருந்தாலும் சரி தான்,
ஒரு ஒரு மக்களும் ஒரு ஒரு குழந்தை பிள்ளைய எப்போ வீட்டுக்கு போன பள்ளிக்கூடம் போன பிள்ளை எப்போ வரும் வரும்னு காத்துன்னு இருக்க வேண்டியா இருக்கா?
எல்லாம் இப்போ காத்துன்னு இருக்காங்கல்ல, எல்லாம் மதம் மனம் வேதனைப்பட்டு எல்லாம் எல்லாம் துக்கம் அடைஞ்சு போய் நிற்கிறாங்க. ம்.
சரி.